வணக்கம். மீன ராசியில் இருக்கிறவங்களுக்கு இந்த வார பலன்கள் பார்க்கலாம். மீன ராசிக்கு அடிப்படை அஸ்திவாரங்களை கிரகங்கள் செய்யும் அமைப்பு வலுவாக இருக்கிறதுனால இந்த சாதகமான நேரத்தில் இளைய பருவத்தினர் தங்களது எதிர்காலத்தை பற்றிய பற்றிய திட்டமிடலையும் அதை நோக்கி போவதற்கான அடிப்படைகளையும் அமைத்துக் கொள்வது நல்லது. சிலருக்கு ஆன்மீக எண்ணங்கள் தூக்கலாக இருக்கும். தந்தை வழியில் நன்மைகளும் பிள்ளைகள் வழியில் நல்ல செய்திகளும் கிடைக்கும். வெளிநாடு யோகம் உண்டு. இந்த வாரம் மனச்சுமைகள் எதையும் கொடுக்காத நல்ல வாரமாகவே இருக்கும். எட்டாம் இடம் வலுப்பெறுவதால் சிலருக்கு பங்குச்சந்தை, சூதாட்டம் போன்றவைகளில் ஓரளவு வருமானம் இருக்கும். அரசு துறையில் பணிபுரிபவர்கள் மற்றும் அதிகாரம் செய்யும் அமைப்பில் இருப்பவர்களுக்கு வேலைப்பளு அதிகமாக இருக்கும். மேலிடத்தில் நீங்கள் தவறாக புரிந்து கொள்ளப்படும் அபாயம் இருப்பதால் எதிலையும் ரகசியம் காப்பது நல்லது. கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு கூடுதல் வாய்ப்புகள் கிடைக்கும். உடல் நலம் சரியில்லாதவர்கள் ஆரோக்கியம் மேம்படுவார்கள். குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடக்கும். மாணவர்கள் நன்கு படிப்பீர்கள். சிலருக்கு பதவி உயர்வு உண்டு. வியாபாரிகளுக்கு சில விரயங்கள் ஏற்படுவதற்கு வார வாய்ப்புகள் இருக்கின்றன. வருமானம் குறைவதற்கு வாய்ப்பு இல்லை. கணவன் மனைவி உறவு சிறப்பாக இருக்கும். ஒரு சிலர் தங்களின் எதிர்கால வாழ்க்கைக்கு உதவக்கூடிய அடிப்படை அறிமுகமான நபர்களை சந்திப்பீர்கள். Thank you.